ஆராசா அவருடைய சமீபத்துல பேட்டியில கூட அவர் சொன்னாரு, எனக்கு முதல்ல அமைச்சர் பொறுப்பு கொடுக்கப்பட்டது அட்டவணை சாதிக்கு ஒரு அமைச்சர் கொடுக்கணுன்ற முடிவுல இருந்து பல சீனியர்ஸ் இருந்தோம். அதுல நான் வந்து ஒரு கேடரா இருந்ததுனால எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சதுன்ற. ஆனாலும் ஆராசாவுக்கே அதுதான் நிலைமை. வேல்முருகன் அவருக்கு கொடுங்க, தவெக கொடுங்க, சாரி தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு அவங்களுக்கு கொடுங்க. ஸோ எல்லாருக்கும் கொடுங்க. ஏன் எனக்கு ஒன்று புரியல, என்ன உங்களுக்கு என்ன ஆட்சி அதிகாரம், என்ன உங்க பர்த் ரைட்டா? ஒரு சாதாரண இந்த கூட்டணி பிரச்சனை ஏங்க இப்படி போட்டு ஒரு கேஸ்ட் பிரச்சனையா மாத்துறீங்கன்னு கேட்டீங்கன்னா,
இல்லை, இது தேர்தல் சமயங்கள்ல கேட்கறது வேற. இப்பயே எதுக்கு அது? இன்னும் மாதங்கள் இருக்கு. இவங்க போய் கூட்டணிகள் பேசதான் போவாங்க.
1.5 வருஷம் தான் இருக்கு. ஏங்க விஜயே மாநாடு அறிவிச்சிட்டாருங்க. விஜயே மாநாடு அறிவிக்கிறாருன்னா அப்ப தேர்தல் ஃபீவர் ஆரம்பிச்சிருச்சுன்னு தானே அர்த்தம். வெக்க கேடுங்க. பிஜேபி தோத்துருச்சு, நீங்க தமிழ்நாட்டுல பிஜேபி ஜெயிச்சிட்டு இருக்கு. அதுக்கு என்ன தெரியுமா காரணம்? எதுக்கு முஸ்லீம் எம்பி ஆகணும்? அதான் திருச்சி சிவா இருக்கிறாரு. நான் என்ன சொல்றேன், திருச்சி சிவா எதுக்கு எம்பி ஆகணும்? நான் ஆகிறேன். இப்போ என்னன்னா கையை முறுக்குறாங்க விடுதலை சிறுத்தைக்கு. ஒழுங்கா சொல்லு, ஆட்சியில பங்கு கேட்க மாட்டேன்னு இப்பயே சொல்லு. அந்த ட்விட்டர் வீடியோ கூட ஏன் அவரு டெலீட் பண்ணியிருப்பாருன்னு நான் நம்புறேன்னா,
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர், சமூக செயற்பாட்டாளர், வழக்கறிஞர் புளியந்தோப்பு மோகன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் மோகன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அந்த மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடு அறிவித்ததுலேருந்தே தொடர்ந்து பேசும் பொருளாகவே இருக்குது. அதில் குறிப்பாக வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் அண்மையில் இணைஞ்ச பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவுடைய பேட்டி பெரும் சர்ச்சையாக மாறி இருக்கு. குறிப்பாக வந்து ஆட்சியில் அதிகாரம், ஒரு துணை முதல்வரே வந்து துணை முதல்வர் ஆகும்போது, ஒரு நடிகரே துணை முதலமைச்சர் ஆகும்போது எங்கள் தலைவர் ஆகிறதுல என்ன அப்படின்ற பல விஷயங்கள் பேசும் பொருளாகுது. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள்ளேயே ரெண்டு கருத்துக்களாக இருக்கிறதையும் பார்க்க முடியுது. எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்த?
இல்ல அந்த சர்ச்சைன்றது அந்த கருத்து சொன்னதால இல்ல, அந்த கருத்தையே ஒரு அந்த கருத்து சொல்லக்கூடிய ஒரு பொருளையே சர்ச்சையா பாக்குறாங்க. காரணம், இப்ப நீங்க வந்து இது வேற எந்த கட்சி சொல்லியிருந்தாலும் இவ்வளவு பெரிய விமர்சனத்திற்கு உள்ளாயிருக்குமா, இல்ல வந்து இவ்வளவு பெரிய பேசு பொருளா இருக்குமான்னு எனக்கு தெரியல. விடுதலை சிறுத்தை கட்சி தெரிந்தோ தெரியாமலோ அவங்க வந்து தங்களை வந்து ஒரு வெகுஜன கட்சின்னு சொல்லிட்டாலும் அந்த கட்சியில பெரும்பான்மையா இருக்கக்கூடியவங்க அட்டவணை சாதி மக்களாகவும், அந்த கட்சி பிரதிநிதித்துவப்படுத்துறது வந்து அட்டவணை சாதி மக்களுடைய உரிமையை தொடர்ச்சியாக களங்கள்லையும் அரசியல்லையும் சட்டமன்றம் பாராளுமன்றங்களையும் பிரதிபலிக்குது. ஆட்சியில் அதிகாரம்னு கேட்கறது கூட அந்த மக்களை ரெப்ரசன்ட் பண்ணி தான் கேட்கறாங்க. இப்போ அட்டவணை சாதி மக்களாகிய நாம் வந்து அதிகாரத்துக்கு போகணும், நம்ம அதிகார பகிர்வை கோரணுன்ற வந்து ஒரு நூற்றாண்டு காலத்தோட நீட்சியாக தான் அந்த விவாதம் இன்னைக்கு நகர்ந்திருக்கு. அது அந்த கட்சியில இருக்கக்கூடிய மற்றவர்களால் இல்லாமல் சமீபத்தில் இணைந்து துணை பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுன் சொன்னது வந்து ஒரு கூடுதல் முக்கியத்துவத்தை பெறுது. காரணம், அண்ணன் தொல் திருமா அவர்களோட அவர் காட்டக்கூடிய நெருக்கம், அவர் இருக்கக்கூடிய அந்த கட்சியில் அவருக்கு வகிக்கக்கூடிய பொறுப்பு, இது எல்லாம் வந்து ஒருவேளை இது அண்ணன் திருமாவுடைய கருத்து தானோ அப்படின்ற வந்து ஒரு சிலருக்கு வந்து ஒரு ஏதோ ஒரு ஸ்போக்ஸ் பர்சனை வச்சு பேச வைக்கிறாருன்ற மாதிரிலாம் இருக்கு. எது எப்படி இருந்தாலுங்க, இது அவர் பேசினாரா, அவர் ஆள் வச்சு பேசினாரா, அவர் அட்மினா, இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சிருவோம். ஆனால் அந்த கருத்துன்றது வந்து இன்னைக்கு தமிழ்நாடு வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி போக வேண்டிய தேவை இருக்கு. காரணம், தமிழ்நாடுக்குன்னு ஒரு பாரம்பரியம் உண்டு. அது பாரம்பரியம் என்னன்னா, இங்க வந்து ஒரு நான் பிராமின் மூவ்மெண்ட்டோடைய பாலிடிக்ஸ் வந்து அந்த பாலிடிக்ஸ் தான் இன்னைக்கு வந்து திமுகன்ற கட்சி வந்து ஆட்சியில் உட்கார்றதுக்கு காரணமானது. இந்த நாடே சுதந்திரத்துக்காக பேசிட்டு இருந்தது, இந்த நாடே சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு இருந்த ஒரு சமயத்துல நான் பிராமின் மூவ்மெண்ட் இங்க வந்து அந்த நான் பிராமின் மூவ்மெண்ட்டு அவங்களுக்கான சோசியல் ரெப்ரசன்டேஷனை கேட்டது. அவங்களுடைய அரசியல்ல, நிர்வாகத்துல, ஆட்சியில, வேலைகள்ல, கல்வியில எல்லாத்துலேயுமே பிரதிநிதித்துவம் கேட்டாங்க. அன்னைக்கும் வந்து இதே விமர்சனம் தான் வந்தது. சுதந்திர போராட்டத்துல இப்படியான ஒரு விஷயமா இது பிரிட்டிஷ்க்கு பயன்படுனாங்க. இன்னைக்கு அது என்னவா மாறி இருக்குன்னா, மத்தியில வந்து மோடி அரசு இருக்கு, இந்த சமயத்துல நீங்க வந்து ஆட்சியில பங்குன்னு கேக்குறீங்க, இந்த சமயத்துல நீங்க நெருக்கடி தரீங்கன்னு தான் பார்க்கப்படுதே ஒழிய, அந்த கோரிக்கை இல்லை, அந்த அந்த முழக்கத்திற்கு பின்னால், அதனால் கோரிக்கைன்னு கூட சொல்ல மாட்டேன், அது வந்து ஒரு உரிமை குரல். அந்த உரிமை குரல் பின்னால் வந்து இது வந்து ஒரு இது வந்து பிஜேபி கிட்ட பணம் வாங்கிட்டு பண்றாங்க.
இல்ல, திரு ஆ ராசா அவர்களே இதை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இது வந்து திருமாவளவன் அவர்களுக்கு ஏற்புடைய கருத்தாக இருக்காது அப்படின்றதையும் சொல்றாரு. அவர் வந்து ஒரு விமர்சனமும் பண்றாருல்ல, ஒரு துணை முதலமைச்சரா வந்து ஒரு நடிகர் வராருங்கும் போது அது அரசியல் விமர்சனம் தானே இது.
ஏங்க நான் என்ன சொல்றேன், பக்கத்து மாநிலத்துல பவன் கல்யாண் ஒரு நடிகர், அவரு முதலமைச்சரா வராரு, சரிங்களா? நீங்க உதயநிதியை ஃபர்ஸ்ட் ஏன் நான் நடிகரா பாக்குறீங்க? அவர் முதல்ல திரைத்துறைக்கு போனதே ஒரு அரசியல்வாதியின் மகனா தான் போறாரு. அவர் நடிகரா இருந்து அரசியலுக்கு வரல, அரசியல்ல இருந்து திரைத்துறைக்கு போயிட்டு மறுபடியும் அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. அந்த ஷிஃப்ட் மூணாதான் மாறி இருக்கு. எப்படி திரைத்துறையில இருந்து அரசியலுக்கு வரல. இன்னொன்னு அதை ஏன் அவ்வளோ பர்சனலா எடுத்துக்கணும்னு தெரியல. சரி, அதுக்கு மட்டும் கண்டிச்சுட்டு போங்க. அந்த வாதத்தையே ஒட்டுமொத்தமா கண்டிக்கிறதுன்றது வந்து இவங்க வந்து பதட்டம் அடைகிறாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இதுக்கு வந்து பதில் சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. நீங்க ஒரு நான் என்ன கேட்கிறேன், எந்த கட்சியோட திமுக தானே அது கூடுதல் பொறுப்பு இருக்கு. ஒன்றியத்துல வந்து ஒரு பலமான ஒரு கட்சி, அந்த கட்சி வந்து இங்க இருக்கக்கூடிய சோசியல் டிஸ்பாரிட்டியை, அந்த சமூக சமத்துவமின்மையை பயன்படுத்தி கொண்டு வாய்ப்பு மறுக்கப்பட்ட சமூகங்களுக்கு வாய்ப்பளித்து அதன் மூலம் வந்து தன்னை வந்து ஒரு சமூக நீதி கட்சி போல உருவகப்படுத்திக்கிட்டு அது வந்து ஒரு அரசியல் செய்யுது. புரியுதுங்களா? இந்த நேரத்துல நாம வந்து ஒரு உண்மையான சமூக நீதியை நாம செயல்படுத்த வேண்டிய தேவை இருக்கு. இன்னைக்கு தெரிந்தோ தெரியாமலோ இந்த நான் பிராமின் மூவ்மெண்ட்ல கூட நான் பிராமின்ல எல்லாருக்குமே வாய்ப்பு கிடைச்சிச்சான்னா இல்லை, சரிங்களா? 1-2 சாதிகள் தான், 3, 4 சாதிகள் தான் வாய்ப்பு பெற்றிருக்கு. அதுல அட்டவணை சாதிகள் சுத்தமா வாய்ப்பே இல்லாம இருக்கு. அட்டவணை சாதி மக்களுக்கு இன்னைக்கு என்ன பொறுப்பு இருக்கு? சரி, ஆட்சியில தான் பொறுப்பு கொடுக்க முடியல, நிர்வாகத்துல என்ன கொடுத்துருக்கீங்க?
இப்போ உங்களாலையும் கொடுக்க முடியல. அப்ப நீங்க எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா அந்த வாய்ப்பு வந்து எங்களுக்கானதா இருக்கும்ல. கேட்டா சொல்லுவாங்க, நாங்க 3 அமைச்சர் இருக்காங்களே, அந்த 3 அமைச்சரும் கட்டம் கடைசியில இருக்காங்க, 31, 32, 33. அந்த 3 அமைச்சர் கூட டாப் 10ல இல்லை போர்ட்ஃபோலியோல. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒருவேளை இவங்க கொடுக்குறாங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சிக்கான வாய்ப்பு ஆட்சி அதிகாரத்தில் கிடைச்சதுன்னா அது யாருக்கு போக போகுது? அட்டவணை சாதி மக்களுக்கு தானே போக போகுது. இன்னொன்னு நான் சொல்றேங்க, விடுதலை சிறுத்தைன்ற ஒரு கட்சி உருவாகிறதுக்கான காரணமே இந்த கட்சிகள் அட்டவணை சாதி மக்களுக்கான ஒரு சரியான பிரதிநிதித்துவத்தையோ சரியான உரிமைகளையோ மீட்டெடுக்காததான், அந்த மக்களின் உரிமை பிரச்சனையில சரிவர அக்கறை செலுத்தாததான காரணம். அப்ப அப்படி இருக்கும் பொழுது இந்த கட்சியினுடைய அந்த கட்சி என்ன காரணத்துக்காக தொடங்கப்பட்டது? விடுதலை சிறுத்தை கட்சி சாதி ஒழிப்பு, சமூக விடுதலை. அந்த சாதி ஒழிப்புல அதிகார பகிர்வும் தானே முக்கியமான ஒரு பங்கு. அதிகாரம் கிடைக்காம ஒரு எல்லாருமே ஒரு அதிகாரத்தோட இருக்கிறீங்க. அப்போ ஒரு சமூகத்தை மட்டும் அந்த அதிகாரத்துல இருந்து விலக்கி வைப்பதுன்றது வந்து அது ஒரு சனாதனம் தானே.
இல்லை, அந்த சமூகம்னா எந்த கட்சி, அதாவது கூட்டணிகள்ல பல கட்சி இருக்கிறாங்க, எல்லாரும் சேர்ந்தான் பண்றாங்க. இப்படி ஒரு கட்சிக்கு கொடுக்கலங்கிறதுக்காகவே இப்படி ஒரு பார்வை வைக்கணுமா?
ஒரு கட்சிக்கு இல்லை. இப்ப விடுதலை சிறுத்தை கட்சி கேட்டா அது கம்யூனிஸ்ட் கொடுங்க, சிபிஎம் கொடுங்க, சிபிஐக்கு கொடுங்க, மதிமுக கொடுங்க, ஏன் கொங்கு ஈஸ்வரன் கூட கொடுங்க, என்ன கெட்டு போச்சு? வேல்முருகன் அவருக்கு கொடுங்க, தவெகவுக்கு கொடுங்க, சாரி தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு அவங்களுக்கு கொடுங்க. ஸோ எல்லாருக்கும் கொடுங்க. ஏன் எனக்கு ஒன்று புரியல, என்ன உங்களுக்கு என்ன ஆட்சி அதிகாரம், என்ன உங்க பர்த் ரைட்டா?
இல்லை, இதுல என்ன ஒரு விஷயம் இருக்குன்னா, 30% வாக்கு திமுக வாங்குறாங்க. கூட்டணிகள் இவங்க எல்லாம் செஞ்சா அவங்க சாலிடா 30% இருக்கும்போது இவங்க வந்து ஒரு நிரூபிக்கப்பட்ட வாக்கு இல்லைல்ல, தனிச்சு நின்று விசிக்கு எதுவும் நிரூபிக்கலையே.
சரி, அப்போ நிரூபிச்சுட்டு வாங்கன்னு சொல்றீங்களா?
இல்ல, அப்போ பவர் ஷேரிங் கேட்கிறோம்னா நம்ம குறிப்பிட்ட அளவுல இருக்கணும்ல.
எதனா ஒண்ணு சொல்லுங்க. இப்ப ஆராசா கேட்கறதுலயும் எந்த ஒரு நியாயமும் இல்லை. ஆராசா அவருடைய சமீபத்துல பேட்டியில கூட அவர் சொன்னாரு, எனக்கு முதல்ல அமைச்சர் பொறுப்பு கொடுக்கப்பட்டது அட்டவணை சாதிக்கு ஒரு அமைச்சர் கொடுக்கணுன்ற முடிவுல இருந்து பல சீனியர்ஸ் இருந்தோம், அதுல நான் வந்து ஒரு கேடரா இருந்ததுனால எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சதுன்றது. அறிவையோ அவருடைய ஆற்றலையோ அவருடைய பணியையோ நான் குறைச்சு மதிப்பிடலை. ஆனாலும் ஆராசாவுக்கே அதுதான் நிலைமை. சரிங்களா? ரொம்ப சமீபத்துல ஒரு பேட்டி கலாட்டால அவர் கொடுத்திருக்கிறார். ஆராசா மாதிரியான ஆளுக்கே இங்க இருந்த சமூக விழிப்புணர்வு, ஒருவேளை இங்க விழிப்புணர்வே இல்லை, தலித்தும் நான் பிராமினும் ஒண்ணுன்னு நினைச்சிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க. நான் பிராமின் தானே தலித்தும் ஒரு வகையில, ஒத்துக்கிறீங்களா? அதை அட்டவணை சாதி மக்களும் நான் பிராமின் தானே, நான் பிராமின் ரெப்ரசன்டேஷன் தானே இது. இதை ஏன் நம்ம கொஸ்டின் பண்ணோம்னு நினைச்சிருந்தா ஆராசா டெலிகாம் மினிஸ்டர் ஆயிருக்க முடியுமா? முடியாது. இனி அன்னைக்கு ஆராசாக்காக ஒரு விழிப்புணர்வு தேவைப்படுது இந்த மக்கள் மத்தியில. அப்ப அவர் டெலிகாம் மினிஸ்டர் ஆகிறதுக்குமே இங்க ஒரு சமூக விழிப்புணர்வு தேவைப்படுது. இங்க ஒரு டிஸ்கஷன் இருந்தது தலித் மக்களுடைய அந்த Political representation. இன்னைக்கு அது வளர்ந்து எங்க போயிருக்குன்னா, கூட்டணி கட்சி கூட இங்க கொடுக்கணும். அதை விட்டுட்டு இது வந்து எங்க மரபு, தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு மரபு இருக்கு, கூட்டணி அரசு வந்து நாங்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்றதும், ஒரு கோவில்ல அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகணும்னு கேட்கும்போது இது மரபுன்னு அவங்க சொல்றதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
இதை இதோட தான் ஒப்பிடணுமா?
அப்படிதான் ஒப்பிடணும்.
இது
வேற எப்படி ஒப்பிடணும்ன்றீங்க? ஒரு கட்சி மட்டுமே நாங்க மட்டும்தான் இருப்போம் அப்படின்னு சொல்றது இருக்குல்ல. அப்ப நீங்க இந்த கூட்டணி இன்டாக்டா இருக்கணும்ன்றதுல எனக்கும் ஆசை இருக்கு, உங்களுக்கும் ஆசை இருக்கு. சரி, உங்களுக்கு இல்லாம இருக்கலாம், எனக்கு ஆசை இருக்கு. அப்ப இந்த கூட்டணி இன்டாக்டா இருக்கிறதுல ஒரு கட்சி வந்து ரொம்ப தியாகம் செஞ்சுட்டே இருக்குன்னு நினைக்கிறோம். விடுதலை சிறுத்தை மாதிரியான ஒரு கட்சியோ, சிபிஎம் சிபிஐ மாதிரியான கட்சிகளோ வந்து அவங்க பலத்தை விட குறைவான எண்ணிக்கைகளான இடங்கள் தான் அவங்களுக்கு கிடைக்குது. ஏன்னா களங்கள்ல அவங்க தான் போராடுறாங்க. இந்த 3 கட்சிகள் தொடர்ச்சியா களமாடுது. காங்கிரஸ் என்ன பண்ணுது? காங்கிரஸ்ல 3 எம்பி இருக்காங்க இப்போதைக்கு. தெரிஞ்சோ தெரியாமலோ அவ்வப்போது கார்த்திக் சிதம்பரம் நல்லா பேசுறாரு பாராளுமன்றத்துல. 2 எம்பி தவிர்த்து வேற யாரும் என்ன ஒர்க் பண்றாங்க? ஆனா அவங்களுக்கு 10 எம்பி. சரிங்களா? அது என்ன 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 மாற்றத்தை ஏற்படுத்துது? அப்ப நீங்க பிஜேபியை காத்திரமா எதிர்க்கணும்னா கூட விடுதலை சிறுத்தைக்கு ஒரு கூடுதலான பலம் இருக்கணும், சிபிஐக்கு பலம் இருக்கணும், சிபிஎம்க்கு பலம் இருக்கணும். அப்ப இது என்னமோ இவங்க மட்டும்தான் பிறப்படுத்தது போலவும் பிஜேபி எதிர்க்கிறதுக்கு, மற்றவங்களாம் வந்து இவங்க தான் வந்து பிஜேபியை வந்து எதிர்க்கிறதுக்கே இவங்க தான் பாடம் எடுத்தது போலவும் நினைக்கிறதெல்லாம் வந்து அந்த அந்த பிக் பிரதர் ஆட்டிடியூடே விடணும்னு நினைக்கிறேன் நான். இதை வந்து ஏதோ அவங்க அவங்களுடைய ரெப்ரசன்டேஷனை அபகரிக்கிறதா நினைக்கிறாங்க. ஒரு காலத்துல எப்படி வந்து பிராமின் லாபி வந்து நான் பிராமின் மூமெண்ட்டோட அந்த சமூக நீதி குரலை வந்து தங்கள் இருப்புக்கான ஆபத்தா கருதுனாங்களோ, தங்கள் இருப்பே வந்து கேள்விக்குள்ளாக்கப்படுது, தங்கள் இருப்பை அழிப்பதற்காக ஏதோ ஒரு கட்சி உருவாயிருக்குன்னு நினைச்சாங்களோ, இன்னைக்கு நான் பிராமின்ஸ்க்கு எப்படி இருக்குன்னா தலித் மூமெண்ட்டும் தலித் மக்களுடைய சோசியல் ரெப்ரசன்டேஷன் கேட்கறதோ இல்லை முஸ்லீம் மக்கள் கேட்கறதோ அப்படிதான் எதிர்கொள்றாங்க.
இல்ல, இது தேர்தல் சமயங்கள்ல கேட்கறது வேற. இப்பயே எதுக்கு அது? இன்னும் மாதங்கள் இருக்கு. இவங்க போய் கூட்டணிகள் பேசதான் போவாங்க.
1.5 வருஷம் தான் இருக்கு. ஏங்க விஜயே மாநாடு அறிவிச்சிட்டாரு. விஜயே மாநாடு அறிவிக்கிறாருன்னா அப்ப தேர்தல் ஃபீவர் ஆரம்பிச்சிருச்சுன்னு தானே அர்த்தம். இப்பயே பேசி செட்டில் பண்ண வேண்டியதுன்னா என்ன? நான் என்ன சொல்றேன், சரி அதை பின்னாடி பேசிக்கலாம்னு சொல்லிட்டு கடந்து போங்க. அதை விட்டுட்டு ஒரு பத்திரிகையாளர் உட்கார வச்சு பேச வச்சுட்டு அவர் வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டி அவருக்கு வந்து இடி வந்து ரைடு விட்டுது, அதனால அவர் பிஜேபி நான் முகமா இருந்து பேசுறாங்களா ஏன் பேசுறீங்க? இதெல்லாம் தேவையில்லைல்ல. நீங்க வாங்குற காசுக்கு என்ன கூவணுமோ அதை மட்டும் கூவுங்க.
இல்ல இல்ல, நீங்க அதுல ஒரு இடத்துல அந்த ஆதவ் அர்ஜுன் அவர்களும் ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. 2027 சட்டமன்ற தேர்தல்னு வரும்போது மக்கள் வந்து அப்படி ஒரு பிஜேபி இதை மட்டும் பார்க்க மாட்டாங்கன்னு ஒரு வார்த்தையை சொல்லும் போது, அப்ப எங்களுக்கு ஏடிஎம்கேன்னு ஒரு ஸ்பேஸ் இருக்குங்கிறத அவர் சொல்றாருன்னு தானே அடுத்தது. அது பொலிட்டிக்கலா தானே பேசுறாரு அவரு.
சரி சொல்லிட்டு போட்டாங்க. என்னங்க உங்ககிட்ட மட்டும்தான் இருக்கணும்னு ஒன்றும் கிடையாதுல்ல.
எனக்கு அதுல இங்க பாருங்க, இப்ப
இல்ல அப்ப அதுல நீங்க சொல்ற ஜேர்னலிஸ்ட் சொல்றக்கூடிய ஒரு வியூ வருது தானே. இப்ப கூட்டணியை உடைப்பதற்கான ஒரு வேலை பண்றாருன்னு
ஏங்க ஜேர்னலிஸ்ட் மாதிரி பேசணும். உட்காந்துட்டு கூட்டணி கணக்குகள்லாம் வந்து தீர்மானிச்சுட்டு இருக்கக்கூடாது. எந்த கூட்டணி அமையணும்லாம் அவங்க நினைச்சிட்டு இருக்கக்கூடாது. இன்னொன்னு, நான் ஆதவ் அர்ஜுனுக்குள்ளே போலங்க. நான் வந்து ஆதவ் அர்ஜுனுக்கு ஸ்போக்ஸ் பர்சன் கிடையாது. நான் இங்க பேச வந்தது என்னன்னா, இந்த கோரிக்கையில், இந்த முழக்கத்தில் நியாயம் இருக்கிறதா இல்லையா? அண்ணல் அம்பேத்கர் கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு புத்தகம் எழுதி வச்சுட்டு போனார், இந்திய சேரிகளின் குழந்தைகள். அதுல சொல்லுவாரு, பார்ப்பனர் இடத்திற்கு பார்ப்பனர் அல்லாதார் அடைவதற்கு, பார்ப்பனர் இடத்தை பார்ப்பனர் அல்லாத அடைவதற்கு முயற்சி செய்கிறார்கள், போராடுகிறார்கள். அந்த போராட்டத்தில் தீண்டத்தகாத மக்களையும் உடன் வைத்துக் கொள்கிறார்கள். அதுவே அந்த இடத்தை அடைந்தவுடன் பார்ப்பனர் அல்லாத இடத்திற்கு தீண்டத்தகாதார் வர முற்படும் பொழுது அவர்களை கைவிட்டு விடுகிறார்கள். அப்ப இந்த தீண்டத்தகாத மக்களுடைய போராட்டம் என்பது தனித்துவமான போராட்டமாக இருக்கிறது. இந்த படிநிலைப்படுத்தப்பட்ட சாதிய சமூகத்தில் பார்ப்பனர் அல்லாதார் சாதியை காப்பதில் ஒரு போலீஸ் படையாக செயல்படுகின்றார்கள். இதை நான் சொல்லல, அம்பேத்கர் சொன்னது. ஏன் இதுக்கெல்லாம் ஏங்க இவ்வளோ ஒரு சாதாரண இந்த கூட்டணி பிரச்சனை ஏங்க இப்படி போட்டு ஒரு கேஸ்ட் பிரச்சனையாக மாத்துறீங்கன்னு கேட்டிங்கன்னா, இது நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருப்பேன், எந்த கட்சி கேட்டிருந்தாலும் இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்காது. கேட்டது விடுதலை சிறுத்தைகள், அந்த கட்சி பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய மக்கள் யாருன்றது வந்து திட்ட தெளிவாக எல்லாருக்கும் தெரியும். இஸ்லாமியர்கள் எம்பியே ஆகலை, வெக்க கேடுங்க. தமிழ்நாட்டில் எந்த காலத்துலையும் பிஜேபி ஜெயிச்சிட்டு இருக்கு. நீங்க பிஜேபி தோத்துருச்சு, நீங்க பிஜேபி தோத்துருச்சு, நீங்க தமிழ்நாட்டில் பிஜேபி ஜெயிச்சிட்டு இருக்கு. அதுக்கு என்ன தெரியுமா காரணம், என்ன தெரியுமா அடையாளம்? ஒரு இஸ்லாமிய எம்பி கூட திமுக ஆக்காது.
கூட்டணியில நவாஸ் கனின்னு ஒருத்தர் இருக்கிறார்ல.
என்னங்க ஒரே ஒண்ணா ஐயுஎம்எல்க்கு நீங்க சான்ஸ் கொடுத்தீங்கன்னா அவர் நவாஸ் கனி ஆக்காம நாவரசையா எம்பி ஆக்குவாரு? நீ உங்க கட்சியில இல்லையா என்ன? திமுக இல்லையா?
இல்ல அது அந்த விஷயங்கள்ல எப்படி பண்றாங்க?
யார்
நீங்க ஒரு ஒரு விஷயங்களை வச்சு ஒட்டுமொத்தமா சொல்றது எப்படி?
நான் என்ன இருங்க, இதை கேட்ட உடனே ஒருத்தர் வந்து ஒரு பிரபல இது என்ன சொல்றாரு, எதுக்கு முஸ்லீம் எம்பி ஆகணும், அதான் திருச்சி சிவா இருக்கிறாரு. நான் என்ன சொல்றேன், திருச்சி சிவா எதுக்கு எம்பி ஆகணும், நான் ஆகுறேன். நான் கிடையாது, அதிர்ச்சி ஆகாதீங்க. இவங்க தான், நாங்க தான் அமைச்சராக இருக்கோமே, நீங்க அமைச்சராகி என்ன பண்ண போறீங்க, விடுதலை சிறுத்தை அமைச்சராகி என்ன பண்ண போறீங்கன்னு சிலர்லாம் இந்த பேசுறவங்க எல்லாம் இருக்கிறாங்களா, அவங்களெல்லாம் பார்த்து நான் கேட்கிறேன், உதயநிதி துணை முதலமைச்சராகி என்ன பண்ண போறீங்க? அப்ப அந்த கட்சியுடைய செயல்பாட்டுக்கு ஒரு இளைஞர் வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க, அதெல்லாம் ரைட், அது உங்க உட்கட்சி பிரச்சனை. ஒரு கட்சி வந்து ஒரு நியாயமான கோரிக்கை வைக்குது, அந்த கட்சி வந்து விளிம்பு நிலை மக்களை பிரதிநிதித்துவப்படுத்திட்டு இருக்கு, அந்த கட்சி தொடர்ச்சியா களத்துல வந்து தன்னை ப்ரூவ் பண்ணிட்டே வருது. நீங்க வந்து அதை வந்து இப்படிதான் எதிர்கொள்வீங்கன்னா அப்ப அந்த கட்சி என்னதான் விமர்சனம் வைக்க முடியும்? இப்ப பாருங்க, அந்த கட்சியின் துணை பொதுச் செயலாளர்களும் பொதுச் செயலாளர்களும் அந்த சக கட்சி நிர்வாகியை கூட மறுதளிக்க வேண்டிய நிர்பந்தத்தை நீங்க ஏற்படுத்துறீங்க. அந்த கட்சி மேல ஒரு ப்ரெஷர் போடுறீங்க. உன் கட்சி நிர்வாகியை கேள்வி கேளு, கேள்வி கேளு, கேள்வி கேளுன்னு. ஏங்க, ஒரு கட்சிக்கு இது இந்த குறைந்தபட்ச சுதந்திரம் கூட இல்லையா? இப்ப இந்த இந்த கூட்டணியே இப்ப என்னன்னா கையை முறுக்குறாங்க விடுதலை சிறுத்தைக்கு. விசி ஒழுங்கா சொல்லு, ஆட்சியில பங்கு கேட்க மாட்டேன்னு இப்பயே சொல்லு. அந்த ட்விட்டர் வீடியோ கூட ஏன் அவர் டெலீட் பண்ணியிருப்பாருன்னு நான் நம்புறேன்னா, எதுக்கு தேவையில்லாத இவனுங்க தலைவலியில நம்ம போய் மாட்டணுன்றதுதான். அது அவரோட கருத்து தான். அவரே தெளிவா சொல்லிட்டாரு, அண்ணன் திருமாவே தெளிவா சொல்லிட்டாரு, இதை நாங்கள் வந்து பல ஆண்டுகளாக பேசிட்டு இருக்கோம்னு. ஆனா பல ஆண்டுகளாக பேசியிருந்தோம், அந்த வீடியோவை போட்டுட்டு டெலீட் பண்ண வேண்டிய நிர்பந்தம் ஏன் ஏற்பட்டதுன்னா, இந்த இன்டெலெக்சுவல் கூண்டாஸ் இருக்காங்களே, அறிவுசார் அடியாட்கள், இவங்க பண்றதும் அப்புறம் இந்த கட்சி நிர்வாகிகள் பண்ற வேலை.
இல்லை, விடுதலை சிறுத்தைகள் எனக்கு 2016 நினைக்கிறேன் ஆட்சியில் அதிகாரத்தில் பங்குங்கிற ஒரு முழக்கத்தை கையில் எடுத்தாங்க. 16ல எடுத்தாங்க, அதுக்கப்புறம் 21ல கைவிட்டாங்க. மறுபடியும் அடுத்த அடுத்த ஒரு இந்த மாதிரி இந்த டாக்கு இல்லாமல் தான் திமுக அலையன்ஸ்ல இருக்கிறாங்க.
கை விட்டாங்க கை விட்டாங்கன்னாதீங்க. கை விட்டாங்கன்னா அவங்க தேர்தல் களத்தை விட்டு வெளியேறிட்டு இருப்பாங்க.
இல்லை, இந்த விஷயத்த மெயினா வைக்கல. இப்போ 26 தேர்தலில் கணக்கு வைக்கிறாங்கன்னா இப்போ ஏதோ ஒரு வகையில இருக்குன்னு தானே அர்த்தம்.
ஏங்க, எனக்கு ஒண்ணு புரியவே இல்லை. அவங்க தனிச்சின்னம் கேட்கறதா, அவங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா போறாங்கன்னு நீங்க ஏன் நினைக்கக்கூடாது? இன்னொன்னு, கை விட்டாங்கன்னா ஏன் பேசவே கூடாதா?
இல்லை, இப்போ அவங்க என்ன விமர்சனம் வைக்கப்படுதுன்னா, திமுகவில் பயணிச்சு நீங்க வந்து எம்எல்ஏ, எம்பி, இப்போ கட்சி அங்கீகாரம் இதையெல்லாம் பெற்றதற்கு பிறகு இப்போ நீங்க இந்த மாதிரி பண்றீங்கன்னு.
இப்ப நீ ஏங்க யாரும் பெறலைங்க, அவங்க அடைஞ்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த வாதமே அபத்தமா நான் பாக்குறேன். நீங்க சும்மா பெற்றாங்க பெற்றாங்கன்னா என்ன, ஸ்டாலின் அவர் வீட்டுல சிஐடி காலனி உட்கார வச்சு வாங்க திருமாவளவன் உங்களுக்கு நான் அங்கீகாரம் தரேன், வாங்க ரவிக்குமார் உங்களை எம்பி ஆக்குறேன், வாங்க சிந்தனை செல்வன் உங்களை எம்எல்ஏ ஆக்குறேன்னு எழுதி கொடுத்து வந்ததா? அவங்க களத்துக்கு போனாங்க, பணியாற்றுனாங்க, எம்எல்ஏ ஆனாங்க, எம்பி ஆனாங்க. எல்லார விட பாரபட்சம் வந்து விடுதலை சிறுத்தைக்கு தான் இருக்கு. இன்னைய வரைக்கும் கட்சி கொடி ஏத்த முடியல அவங்களால. எவ்வளவு ப்ரெஷருங்க ஒரு கட்சிக்கு. எனக்கு தெரிஞ்சு திமுக கூட்டணி கட்சிகள்லயே 3 கட்சிகள் வந்து தொடர்ச்சியா கட்சி தொண்டர்களாலையும் வெளியில இருக்கிற முற்போக்கு இயக்கங்களாலையும் தொடர்ச்சியா விமர்சனத்துக்குள்ளாகிறது எந்த கட்சிகள்னா கம்யூனிஸ்டும் விடுதலை சிறுத்தையும் தான். யாருன்னா காங்கிரஸ் வாயை திறந்துதான்னு கேட்கறாங்களா? திமுக எதனா தப்பு பண்ணுச்சுன்னா கேட்கறாங்களா சொல்லுங்க. நம்ம ஒன் பை ஒன்னா வருவோம். காங்கிரஸை கேட்கறாங்களா? மதிமுகவை கேட்கறாங்களா? இல்ல. எதுக்கு எடுத்தாலும் திமுக எந்த 12 மணி நேரம் வேலை வந்தா நீங்க கம்யூனிஸ்ட் கட்சி என்ன பண்ணிட்டு இருக்குன்னு கேக்குறீங்க. வேற எதனா சாதி பிரச்சனை கலவரம் நடந்தா விடுதலை சிறுத்தைகள் என்ன பண்றாங்க? ஒண்ணும் இல்லை, இப்ப இந்த ஸ்லம்போர்டு பிரச்சனை கூட விடுதலை சிறுத்தையை தானே கொஸ்டின் பண்றோம். ஆக்கிரமிப்பு அகற்றம் நடக்கும். இப்ப எல்லாத்துக்கும் அவங்களுக்கு ஒரு பொறுப்பு மட்டும் கொடுத்தா போதாது. அந்த அந்த பொறுப்பை கான உரிய அதிகாரமோ அங்கீகாரமோ அவங்களுக்கு கிடைக்கணும். அவங்க பெரிய விலை கொடுத்துட்டு திமுக கூட்டணியில இருக்கிறாங்கன்ற நான். அப்ப பெரிய விலை கொடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு நீங்க உரிய அங்கீகாரங்க தரணும்ல.
அதை விட்டுட்டு உங்களுக்கு கட்சி அங்கீகாரம் பெற்றுக் கொடுத்தோம், எம்எல்ஏ ஆக்கணும், எம்பி ஆக்கணும்னா ஒரு கட்சி கொடி ஏற்ற முடியல விசிகாவால. ஆனால் அம்பேத்கர் பிறந்த நாளுக்கு அவங்க கட்சியுடைய முக்கிய நிர்வாகி ஒருத்தர் திருவாரூர் மாவட்டம் டெல்டா மாவட்டத்தில் அவரால் வந்து பொது இடத்துல வச்சு மரியாதை செலுத்த முடியல. இதெல்லாம் வந்து 4 பேர் நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேட்குறான். நீ எதுக்கு கூட்டணியில இருக்க? நம்ம தலைவரோட தேசிய தலைவரோட பிறந்த நாள் கூட நம்மளால வந்து மாலை போட முடியல. இது எல்லாம் அங்க பொறுத்துக்கிட்டு அவர் அந்த கூட்டணியில இருக்கிறாரு.
ஒரு சட்டமன்ற உறுப்பினரே போய் ஒரு இடத்துல பிரச்சனை பண்றாரு.
பண்ண முடியல. இன்னும் என்னங்க நடக்குது தமிழ்நாட்டுல? நான் ஒரு கொடி ஏற்ற முடியுதாங்க? அப்புறம் என்னங்க, என்ன பெற்றுக் கொடுத்தீங்க?
அதான் இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய இந்த மதுவிலக்கு மாநாடு அறிவிச்சாங்க. இப்போ மதுவிலக்கு அப்படிங்கும்போது ஆளுங்கட்சிக்கு எதிராக தானே அந்த மாநாடு நடத்த முடியும். இப்போ அவங்க வந்து போய் பார்க்குறாங்க, திமுகவுடைய RS பாரதியும் இளங்கோவனே பங்கேற்பாங்க அப்படின்னா விசிகே ஏதோ ஸ்ட்ரகிள் இருக்குன்னு தானே அடுத்தது.
ஆமாமா, ஸ்ட்ரகிள் இருக்குதுதான் சொல்றேன். அதை தான் நான் சொல்றேன்.
இல்லை அவங்களே ஒரு விஷயம் ஸ்ட்ராங்கா இல்லையேன்ற
இதை கேளுங்க, திமுக விசிகாவை சுமந்துட்டு இல்ல. இது நீங்க சொன்னீங்கன்னா அதிர்ச்சியா இருக்கும். ஏன் எனக்கு தெரிஞ்சு சிறுத்தைகள் நம்ம இந்த அண்ணன்மார்கள்லாம் வந்து எல்லாரும் வெற்றி, எல்லாருக்கும் எல்லாரும் பரஸ்பரம் இது பண்ணாங்க. விசிகா தான் திமுகவை சுமந்துட்டு இருக்குது.
இது பெரிய வார்த்தைகள் இல்லையா? ஏன் 30% வாக்கு ஏற்கனவே 30
ஏங்க உண்மையிலேங்க இப்ப ஒண்ணும் இல்லைங்க, நான் வாக்கு சதவீதத்துக்குள்ள போல. திமுகன்றது ஒரு பெரிய வெகுஜன கட்சி. நான் திமுகவோட பலத்தை குறைச்சி மதிப்பிடலை. திமுகவோட ஓட்டு விசிகாக்கு வரவே இல்லைன்னு நான் சொல்லலை. ரெண்டு பேருக்குமே பரஸ்பரம் ஓட்டு ஷேர் ஆயிருக்கு. இன்னொன்னு நான் கேட்குறேன், விடுதலை சிறுத்தை ரெண்டு சீட்டுக்கு தான் டிசர்வ்டா? நீங்க சொல்லுங்க. 2 சீட்டு தான் அவங்களுக்கு உரித்தானதா?
இல்லை, அவங்க இதுவரையும் தனிச்சு ப்ரூஃப் பண்ணல. இப்போ பாமக தனிச்சு ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க, விசிகே அப்படி ப்ரூஃப் பண்ணல.
நான் அதெல்லாம் விடுங்க. ஏங்க பாமக என்ன ப்ரூவ் பண்ணாங்க?
ஏற்கனவே 2016 தேர்தலில் நின்றுக்கிறாங்க, அதுக்கு முன்னாடி நின்றுக்கிறாங்க.
எவ்வளவு சதவீதம் வாங்கினாங்க?
இல்லை தனிச்சு நின்று ஒரு வாக்கு வங்கியை காட்டியிருக்காங்கல்ல.
சரி, தனிச்சு நிக்கணும்னு சொல்றீங்களா? அப்படி சொல்லிடுங்க. இல்லைன்னா நீங்க உங்களை மாதிரி ஊடகவியலாளர்லாம் ஒரு மாநாடு நடத்தி என்ன பண்ணுங்க, திருமா அவர்களே நீங்க வந்து தனிச்சு நின்று ஒரு ஓட்டு
இல்ல ஒரு தேர்தல் கட்சி அப்ப அந்த இடத்துல இருந்தானே அந்த புள்ளியில இருந்தானே பார்ப்பாங்க.
அப்படிலாம் கிடையாதுங்க. தேர்தல் கட்சியோட இது வாக்கு பலத்தை அப்படிதான் நிர்ணயிக்கணும்னு அவசியம் இல்லை. நான் என்ன கேட்கிறேன், அப்ப ஏங்க வந்து ஒரு எம்பி சீட்ல இருந்த அண்ணன் திருமாவுக்கு ரெண்டுமே தனி சின்னத்துல கொடுக்கணும்? அவங்க வளர்ந்தாங்கன்னு தெரியுது, அதனால கொடுக்குறாங்க. ஏன் மதிமுகவுக்கு ஒரு காலத்துல 4 எம்பி சீட்டு கொடுத்திருந்த மதிமுகவுக்கு இன்னைக்கு ஒரு சீட்டுன்னு வரணும்? அவங்க வளரல, தேய்ந்துட்டு இருக்காங்கன்னு தெரியுது. நம்ம இந்த விஷயங்களை வந்து இப்படிதான் அணுகணும். இது வந்து ஒரு உரிமை பிரச்சனையா பார்க்கணும். இது நியாயமான பிரச்சனையாவே பார்க்கக்கூடாது. நியாயமான விஷயம். இந்த விஷயத்தை நாம் எப்படி அணுக போகிறோம்? மேபி Aadhav Arjun பொலிட்டிக்கல் இம்மெச்சூரிட்டியா நடந்துக்கிட்டாருன்னா சரி, நீங்க மெச்சூர்டா நடந்துக்கங்க. நீங்க மெச்சூர்டா எப்படி நடந்துக்க முடியும்? அந்த அட்டவணை சாதி மக்களின் இல்ல விடுதலை சிறுத்தையின் அவர்கள் உழைப்பிற்கேற்ற பலனை அவர்களுக்கு அளிப்பது.
சார், அதான் இப்போ 2026 தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் இந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருப்பாங்களா? ஆட்சியில் பங்கு கொடுப்பவங்களோடு தான் இருப்பாங்க அப்படின்றத உறுதியாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியுமா?
நான் நான் வேணா ஒரு Disclaimer சொல்லிடுறேன். நான் விடுதலை சிறுத்தை கிடையாது. அது விடுதலை சிறுத்தை இருப்பாங்களா இல்ல இருக்க மாட்டாங்களான்றது காலம் தான் முதல் சொல்லணும். இந்த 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 குரல் நியாயமான குரல், அது ஒடுக்கப்படக்கூடாது. அது வந்து எனக்கு என்ன ஒரு பிரச்சனைனா, இந்த சில யூடியூபுகள்லாம் உட்காந்துக்கிட்டு ஊடகவியலாளர்ன்ற பேரில் பெய்டு ஜேர்னலிஸ்ட் இருப்பாங்களா, அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா உட்காந்துக்கிட்டு இதை பேசுனவங்கள வந்து பிஜேபினா பிராண்ட் பண்ணுறது இருக்குல்ல, அது ரொம்ப தப்புன்றேன் நான். அப்போ ஒரு கட்சி வந்து தனக்கான உரிமை குரலை எப்படி தான் எழுப்ப முடியும்? இப்படி பண்ணி பண்ணி தான் 3 வருஷமா மக்கள் பிரச்சனைகள்ல போராடிட்டு இருந்த இயக்கங்கள் மத்தியிலேருந்து ஒரு பெரிய சைலன்ஸ் இருக்கு. கடந்த 3 ஆண்டுகளா பிஜேபி வந்துரும் வந்துரும்னு சொல்லி முருகன் மாநாடு வரைக்கும் வந்துருச்சு. இன்னும் அடுத்து என்னென்னலாம் பார்க்க போறோம்னு தெரியல. சரிங்களா? வர முருகன் மாநாடை பத்தி எதனா பேசினா அரெஸ்ட் எதனா பண்றவங்களான்னு வர பயமா இருக்கு. சரிங்களா? அதனால இதை வந்து நம்ம அணுகிற நம்ம கிட்ட தான் பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன். இதை பேசுனவங்க கிட்ட பிரச்சனை இல்லை.
சரிங்க தோழர், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.